அனுசோனை கிராம மக்கள் பிரதான் மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடுகளை ஒதுக்க மாவட்ட ஆட்சியரிடம் மனு. krishnagiri மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்தில் போடிசைப்பள்ளி ஊராட்சியில் உள்ள அனுசோனை கிராமத்தில் 100 ஆண்டுகளாக நெடுஞ்சாலை ஓரமாக வசித்து வந்த மக்களை மாவட்ட நிர்வாகம் வேறு இடத்திற்கு அப்புறப்படுத்தி தற்பொழுது பட்டா வழங்கியுள்ளது. ஆனால் வீடு கட்ட வசதியின்றி வாடகை வீட்டில் 100 வீடுகளில் பொதுமக்களும் தற்பொழுது வாழ்ந்து வருகின்றனர். பிரதான் மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடு கட்ட ஆணை வழங்க வேண்டும் என 100 குடும்பங்களின் மக்கள் bjp krishnagiri மேற்கு மாவட்ட தலைவர் நாராயணன் தலைமையில் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். இந்த நிகழ்வில் bjp கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு மற்றும் கிராம மக்கள் உடனிருந்தனர்.
krishnagiri மாவட்டம் தளி தொகுதி அனுசோனை கிராமத்தில் நெடுஞ்சாலைத்துறை ரோடு விரிவாக்கம் பண்ணணும்னு சொல்லி நிறைய வீடுகள் இடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஊர்ல மட்டும் ஒரு 100 பேர் வீடு இல்லாம தவிக்கிறாங்க. அந்த வீடு இல்லாதவங்களுக்கு வீடு போட்டு கொடுக்கணும். பிரதமர் சொல்லியிருக்காரு, இந்த நாட்டில் வாழ்ற எல்லா குடிமக்களுக்கும் வீடு இல்லாம யாரும் இருக்கக்கூடாது. அதுக்காக ஒரு திட்டம் எடுத்து வந்திருக்காரு, பிரதமர் ஆவாஸ் திட்டம், அனைவருக்கும் வீடு திட்டம். அந்த திட்டத்துல எல்லாருக்குமே வீடு கொடுக்கணும். ஏன்னா ஒரு வீடு இல்லைன்னா எவ்வளவு கஷ்டம்னா அந்த வீட்டுல வாழ்றவங்க தெரியும். சாப்பாடு இல்லாம, தண்ணி இல்லாம, குழந்தைங்க, சின்ன சின்ன பச்சை குழந்தைங்க. ஏன்னா ரோடு பெருசாகணும், நீங்க உடச்சிட்டீங்க. அந்த உடைச்சவங்க எங்க தங்கணும், எங்க இருக்கணும், எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் பார்த்து கலெக்டர் ஆஃபீஸ் வந்திருக்கோம். கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் ஒரே ஊர்ல 100 பேர் வீடு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ அதனால தயவு செய்து நம்ம krishnagiri மாவட்ட ஆட்சியர் வீடு இல்லாதவங்களுக்கு எல்லா மகளிர்களுக்கும் வீடு கொடுக்கணும். அதுக்காக bjp சார்பா krishnagiri ஒன்றிய தலைவர், krishnagiri மேற்கு மாவட்டத்தில் ஒன்றிய தலைவர் ராஜேஷ்குமார் தலைமையில, அதே மாதிரி krishnagiri மேற்கு கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசன்ஜி அவங்க தலைமையில நான் இன்னைக்கு கலெக்டரை பார்க்க போறோம். எல்லாருக்கும் வீடு கிடைக்கணும். வீடு கிடைக்கிற வரைக்கும் நாங்க இந்த போராட்டம், இந்த ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணிட்டே இருப்போம். ஸோ அதனால தயவு செய்து மக்களை இந்த வெயில் காலத்துல நீங்க அந்த அனுசோனிய கிராமத்துல வந்து பாருங்க, நிறைய பேர் மரத்துக்குள்ள தான் இருக்காங்க இப்ப கூட. ஸோ அதனால தயவு செய்து நீங்க மறுபடியும் நம்ம பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டத்துல நீங்க வீடு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.
இது ஏற்கனவே இது குறித்து வந்து நீங்க மாவட்ட நிர்வாகத்துக்கு சொல்லியிருக்கீங்களா? இல்ல எந்த அதிகாரியான வந்து பார்த்துருக்காங்களா?
மாவட்ட நிர்வாகம் கிட்ட ஜி அண்ணன் சொன்ன மாதிரி மாவட்ட நிர்வாகிட்ட பேசியிருக்கு. அவங்களுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. இப்ப தனியா ஒரு நிலம் கொடுத்து அதுல ஒரு பட்டாவும் கொடுத்துருக்காங்க. இந்த 100 பேர் கிட்டத்தட்ட அந்த 100 பேருக்கும் தனியா நிலம் கொடுத்து ஒரு பட்டாவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த நிலம் மட்டும் இருக்கு, அதுக்கு வீடு கட்டி.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.